அப்படி ப்ரூவ் பண்ற அந்த பாயிண்ட் எதுல ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா எந்த விஷயத்துல நம்மள கிண்டலும் கேலியுமா பேசுறாங்களோ அதே விஷயத்தை வச்சு நம்ம ஒரு பாசிட்டிவா மாத்துறதுன்னு ஒண்ணு அதே விஷயத்தை வச்சு நம்ம ஒரு ஃபயரா மாத்துறதுன்னு ஒண்ணு அங்கிருந்து தான் அந்த பவரே ஸ்டார்ட் ஆகும் அப்படிப்பட்ட அந்த உண்மையான அந்த பவரை சொல்ற அந்த பாயிண்ட்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா விஜய் வீட்டு விட்டு வெளியேவா ரே விஜய் பனியூர் விட்டு வெளியேவா அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா முதல்ல வீடு எங்க இருக்குன்னா தெரியுமா என்ன சீண்டி பார்க்கறதான் நினைச்சி கிண்டலும் கேள்வியுமா பேசணவங்களுக்கு நான் சொல்றேன் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு சொல்றாங்களே அது மத்தவங்களுக்கு வேணா ஸ்டேட்டா இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் தாய் நாடான தமிழ்நாடு தான் என் வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா எட்டு கோடி பேர் இருக்காங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் என் வீட்டு மக்கள் என் குடும்பம் என் உறவு என் சொந்தம் எனக்கு எல்லாமும் கொடுத்த இந்த எட்டு கோடி சொந்தங்களுக்கு இனிமே எல்லாமும் கூட நிக்க போறது இந்த விஜய் மட்டும் தான் தமிழ்நாட்டோட முதல் படை வீரனா தமிழ்நாட்டோட முதல் பாதுகாவலனா அவங்க கூடவே நிக்கணும் என்னுடைய குறிக்கோள் இன்னைக்கு இந்த விஜய் உங்க விஜய் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு மட்டுமே வரல உங்ககிட்ட நீதி கேட்டு வந்திருக்கிறேன் உங்களுக்காக கேக்குறதுக்காக தான் நான் அரசியலுக்கே வந்தேன் மக்களுக்காக அரசியலுக்கு வந்த அது ஒரு தப்பா எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மக்களுக்காக மட்டுமே வந்த அது ஒரு தப்பா இந்த மத்த கட்சிகளுக்கெல்லாம் மாநாடு நடத்துறதுக்கோ பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கோ இல்ல ஹால் பங்கன்ஸ் நடத்துறதுக்கோ பெர்மிஷன் கொடுப்பாங்க இடம் கொடுப்பாங்க ஆனா நமக்கு மட்டும் இடம் கொடுக்க மாட்டாங்க கொடுக்கவும் விட மாட்டாங்க இது என்னங்க நியாயம் நான் போய் மக்களை சந்திக்கிறதுக்கோ இல்ல மக்கள் வந்து என்ன சந்திக்கிறதுக்கோ ஒரு உரிய இடமோ இல்ல உரிய பாதுகாப்போ மத்த கட்சிகளுக்கு எல்லாம் கொடுப்பாங்க ஆனா எனக்கு கொடுக்க மாட்டாங்க கொடுக்கவும் விட மாட்டாங்க இது என்னங்க நியாயம் இந்த சொல்லுவாங்க ஃபார்ம் வந்து procedure. ஆனா எனக்கு மட்டும் அது ஸ்டாலின் ஆபரேட்டிங் procedure. இது என்னங்க நியாயம் இந்த விஜய் உண்மையான வென்றது உங்க தெரியும் நமக்கு எதிராக சதி செய்யறது யாரு நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்யறது யாரு நமக்கு எதிராக பழி போடுறது யாரு யாரெல்லாம் ஒன்னா சேர்ந்து எதிராக செய்யறாங்க உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதனால என்னோட சொந்தங்களாக உங்ககிட்ட வந்து நான் நீதி கேட்காம வேற யாரு கிட்ட தான் போய் கேட்பேன் செல்ஃபே எடுக்காத ஒரு கூட்டணி கணக்கு செல்பி எடுக்காத ஒரு அழக பழைய அருத்துமேட்டிக் கணக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது கனவு காண்றாங்கல்ல அதுவும் இந்த விஜயம் வந்ததுக்கு அப்புறம் நடக்கவே நடக்காது வண்டி வண்டியா கொண்டாந்து குட்டுவாங்க ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் சாமி மேல சக்தி வாங்குவாங்க அப்படிதான் இத்தனை வருஷமா உங்களை இருக்கிறாங்க வாங்கிக்கங்க சந்தோஷமா வாங்கிக்கங்க எல்லாம் உங்க பணம் தான் வாங்கிக்கிட்டு அவங்க காதலிய சில அவங்க எழுப்புங்க சில ஊதியம் அனுப்புங்க செல்சி அடுத்த இளம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி ஓட்டு வாங்குற அந்த கலாச்சாரம் ஒழியணும் பணத்தை கொடுத்து ஏமாத்தின ஏமாறுவீங்க உங்களை தான் கேட்கணும் பணத்தை கொடுத்து ஏமாத்தின ஏமாறுவீங்க எல்லாரும் கொஞ்சம் கையை பண்ணி வைங்கள எனக்காக நான் சொல்றத கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க எங்க ஓட்டு எங்க உரிமை எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான் வேற யாரையும் தம்பி ஏமாற மாட்டோம் தேங்க்யூ சார் இனிமே நீங்க கொள்ளடிச்சு வச்சிருக்கிற பணம் எல்லாம் வேஸ்டா போகுது குப்பையில தான் தூக்கி போடணும்

தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க நான் நிறைய கியூட்டான வீடியோஸ் எல்லாம் நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்க பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய் சொல்லுமா அப்பா விஜய் சொல்லுமா அப்படின்னு நிறைய அந்த கியூட்டான வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன் அதை தொடர்ந்து தயவு செஞ்சு அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியப்பா சித்தி சித்தப்பா அத்த மாமா ஓட்டு போடுற வயசுல இருக்கிற அண்ணன் அக்கா எல்லாரையும் சின்னதுக்கு ஓட்டு போட சொல்லுங்க சின்னதுக்கு ஓட்டு இந்த தேர்தல் நெருங்கின இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் நாங்க அரசியலுக்கு வந்தது எந்த கட்சியும் ஒழிக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்காக நாம அரசியலுக்கு வரல யார் மேலையும் தனிப்பட்ட ஒரு வன்மமோ இல்ல தனிப்பட்ட கோபமோ அப்படிலாம் யார் மேலையும் கிடையாது இந்த மத்தவங்க மாதிரி இந்த வெறுப்பு அரசியல் பண்றதுக்காக நாம அரசியலுக்கு வரல அரசியல் ரீதியா நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு டிக்ளேர் பண்ணிட்டு தேர்தலில் நின்று ஜெயிச்சு மக்களுக்காக எங்களுடைய நன்றி கடனை செலுத்துறதுக்காக தான் நாம அரசியலுக்கே வந்திருக்கோம் அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய இயலாமையை மறைக்கிறதுக்காக இந்த ஏ பிடி இதெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு ஒரே விஷயத்த சொல்லி அழுகுறாங்கல்ல என்னன்னு சொல்லி அழுகுறாங்க அனுபவம் இல்லாதவங்களால எப்படி ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் அப்படின்னு ஒரே விஷயத்த சொல்லி அழுகுறாங்கல்ல அந்த அழுகைக்கு நாம ஒரு பதிலடி கொடுக்கணும்ல மக்களே நான் உங்களையே கேட்கிறேன் தெரியாம தான் கேட்கிறேன் இந்த அனுபவம் அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்களே அதிகாரத்தை வச்சு மக்கள் பணத்தை கொள்ளையடைச்சதை தாண்டி வேற ஏதாவது கொம்பு படைச்ச பெரிய அனுபவம் இவங்களுக்கு இருக்குதா அடுத்தவங்க அவங்க ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில் அடுத்தவங்களுடைய அட்ரஸ் அரசியல்வாதிகளாக இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால் என்ன மாதிரி தனியா என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீதம் அட்லீஸ்ட் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கி காட்ட அந்த தில் இருக்குதா திராணி இருக்குதா முப்பது வருஷமா மக்கள் இயக்கமா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியா வளர்ந்து இந்த கூட்டணி கட்சிகள் மட்டுமே நம்பி இருக்கிற முதன்மை சக்தியா வளர்ந்து முப்பது சதவீதத்தையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிற நமக்கு அனுபவம் இல்லையா உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லட்டுமா கட்சி ஆரம்பிச்ச அண்ணாவை மறந்தது கட்சி ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்களை மறந்தது கட்சியை வளர்த்த ஜெயலலிதா மேடம் அவங்களை மறந்தது இவங்க எல்லாரும் சொன்ன விஷயங்கள் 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 ஃபாலோ சொன்ன எல்லாத்தையும் மறந்தது இவங்களுக்கு நமக்கு அனுபவம் இல்லையா நமக்கு அனுபவம் இல்லதா கொள்ளை அடிக்கிறதுலாம் எங்களுக்கு அனுபவம் இல்லதா அதெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு ஆகுறது மறைமுகமா சரண்டர் ஆகிறது இந்த மாதிரி நமக்கு நமக்கு சுட்டு வராது மக்களை நேசிக்கிற நல்ல குணம் இருந்தா போதும் போது நல்ல சூப்பரான ஒரு நல்லாட்சி நல்லாட்சி மெத்த படிச்ச வேதாவைகளாக இருக்கணும் அவசியம் இல்ல காமராஜர் அவர்கள் மாதிரியோ என் ஜி ஆர் அவர்கள் மாதிரியோ மக்கள் சக்தியின் துணையால மக்கள் மேல அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளின் துணையால சூப்பரான ஒரு நல்லா என்னால குடும்ப முடிய செஞ்சு காட்டுற முக்கிய வருஷத்துக்கு மேலாவது இப்போ ஒவ்வொரு வீட்டு கதவியா தட்டி உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் நாங்கள் அதை நிறைவேத்தி காட்டுவோம்

நீங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு நம்பிதான் ஆனா நீங்க மக்களுக்கு கொடுத்த பைசு மக்களுக்கு பாதுகாப்பை இல்லாத மக்கள் விரோத ஆட்சி அந்த மக்கள் விரோத ஆட்சியை அகற்றிட்டு அந்த இடத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆட்சி வீரத்தில் அமைக்கணும் அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு மக்கள் விரோத திமுக அரசை நிலைக்க கூடாது அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு நூறு சதவிதம் தூய சக்தி டிவி கே ஆட்சி அமைக்கும் அதுல உங்களுடைய கனவுகள் உங்களுடைய ட்ரீம்ஸ் எல்லாமே நிஜமாகும் தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ட்டு ஸ்டாலின் சார் அடிக்கடி சொல்லுவாங்க கொஞ்சம் சொல்லட்டுமா முதல்ல சட்டம் ஒழுங்கா அவுட் ஆஃப் கண்ட்ரோல் பெண்கள் பாதுகாப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இளைஞர்கள் வேலை வாய்ப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மொத்தத்தில் அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இந்த வருஷம் பிகினிங்ல சட்டசபையில பேசும்போது சொல்றாங்க மக்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அதனால நானும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்னு மக்கள் சந்தோஷமா இருக்கிறத பாக்குறது கூட ஒரு சந்தோஷம் தான் சார் அது யாரும் இல்லைன்னு சொல்லல அப்படி உண்மையிலேயே மக்கள் உண்மையிலே சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா ஏன் சார் விவசாயிகள் போராட்டம் நடக்குது ஏன் மீனவர்கள் போராட்டம் நடக்குது ஏன் தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஏன் நடக்குது அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம் செவிலியர்கள் போராட்டம் மருத்துவர்கள் போராட்டம் மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் அரசு ஊழியர்கள் போராட்டம் ஆசிரியர்கள் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பகுதி ஆசிரியர்கள் போராட்டம் இதெல்லாம் ஆட்சியில மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்கன்றதுக்காக நடக்கிற போராட்டமா சார் எனக்கு தெரிஞ்சு மக்கள் சந்தோஷமா இருக்கறாங்கன்னா பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்க கேள்விப்பட்டிருக்கேன் உங்க ஆட்சியில தான் போராட்டம் நடத்தி அவங்க அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க நினைக்கிறேன் இன்னும் தீரவே தீராத பிரச்சனைகள்னா இருக்கிற இடம் பிரச்சனை பார்க்கிற வேலை பிரச்சனை பண்ற தொழில் பிரச்சனை விலைவாசி பிரச்சனை தண்ணி பிரச்சனை பஸ் வசதி இல்லை பிரச்சனை ரோடு சரி இல்லை பிரச்சனை ஆஸ்பத்திரி சரியா இல்லை பிரச்சனை இப்படி எல்லாம் ஒரு அடிப்படை விஷயங்களே பிரச்சனையா இருந்தா அப்ப ஆளுங்கட்சியில் எதுக்கு தான் இருக்கிறாங்க மனசுல தோணும் மக்களுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடிதான் பொய் பொய்யா அடிச்சு விட்டீங்க

முதல்ல எழுபது அப்புறம் தொண்ணூறு அப்புறம் எண்பது இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அது அறுபது ஐம்பது நாற்பது முப்பது இருபதுல போய் நிக்கும்னு நினைக்கிறேன் அதையும் அவரே அறிவிப்பாரா எனவும் எனக்கு தெரியல முதல்வர் ஸ்டைலே சொல்லுனா பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானே கொஞ்சாத திருத்தி சொல்ற புலவர் பெருமானே அது இன்னும் பொருத்தமா இருக்கு அவருடைய அண்ட புழுகு ஆகாச புழுகு என்ன தெரியுமா பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் எங்க போனாலும் கொட்டி கிடக்கலாம் அது உண்மனா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு ஏ சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு கோவை கல்லூரி பெண்ணுக்கு ஏ சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு பெண் பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறதா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலான போக்சோ கேசுகள் ஏன் சார் பதிவானுச்சு போதைப் கலாச்சாரம் கண்ட்ரோலே இல்லாம அது பாட்டுக்கு தாறுமாறு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு வைலன்ஸ் தலைவிரிச்சி ஆடுது அதுக்கு ஒரு ரீசெண்ட் எக்ஸாம்பிள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த சிறுவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்ச அந்த சம்பவம் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா ஏன் சார் இப்படி நடக்குது சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும்னா முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி வேணும் சார் எங்க சார் போனார் அவரு எங்க அவரு சும்மா இந்த ஆக்டிங் ஆபிசரை வச்சுக்கிட்டு அரசாங்கத்தை நடத்தினீங்கன்னா இப்படிதான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபியா போடுங்க சார்

என்ன நம்புற உங்களை தான் டிசப்பாயின் பண்ணவே மாட்டேன் இந்த சும்மா ஆட்சிக்கு வரணும்ன்றதுக்காக இந்த நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாக்குறுதிகள் எல்லாம் நான் இன்னைக்குமே கொடுக்கவே மாட்டேன் அதே மாதிரி ஆட்சி வந்ததுக்கப்புறம் கூட அவங்க அது தரல இவங்க இது தரல அப்படின்னுலாம் பண்ணிக்கிட்டு இல்லாம உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நான் போராடவும் தயாரா இருக்கிறேன் அதனால நான் மறுபடியும் ஒரு இதை நான் ரிப்பீட் பண்றேன் இவ்வளவு நாள் இதை நான் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தேன் இப்போ கிளமைய சொல்லுது ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி எலெக்ஷன் விஷயத்துக்கு வருவோம் என்னப்பா இவரை மட்டும் தான் எதிர்க்கிறாரு இவங்களை எதிர்க்க பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு யாருக்கான எலெக்ஷன் தமிழ்நாடு சட்டசபைக்கான ஒரு தேர்வு

மக்களை விரும்ப விஜய் வேணுமா இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்த ஸ்டாலின் சார் வேணுமா அவ்வளவுதான் இந்த தேர்தலு இதுக்கு நடுவில் வேற யாருமே கிடையாது உங்களுக்கு என் நெஞ்சில் குடியிருக்கும் ஒன் லாஸ்ட் சிம்பிள் கொஸ்டின் விஜய் நம்புறீங்களா ஸ்டாலின் சார் நம்புறீங்களா அவ்வளவுதான் போஜ் கத்தம் கதம் ஓர் முழக்கோங்க ஒரு நிமிஷம் கூட தூங்க இந்த போன லாஸ்ட் வீக் இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த எக்ஸாம்ஸ் அந்த குரூப் டூ எக்ஸாம்ஸ் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு உடனே அதை கேன்சல் பண்ணிட்டாங்க இது ஓர உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும் கேன்சல் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளா டெக்னாலஜி இதோ சம் ஃபால் டெக்னிக் டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க

வரப்போறது உங்க ஆட்சி நம்ம ஆட்சி அதனால இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காம சமூக நீதிக்கான ஒரு நல்ல ஆட்சி அமைப்போம் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை மனசுல வச்சுக்கிட்டு டிரான்ஸ்பரண்டா அதுக்கான ஒரு தீர்வை காணுவோம் நான் விக்ரமாந்தி மாநாட்டில் பேசும்போது ஒரு பொலிட்டிக்கல் பாம் ஒன்னு சொன்னேன் ஞாபகம் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு ஒண்ணு சொன்னேன் இப்போ அந்த பொலிட்டிக்கல் பாம் எல்லா கூட்டணியிலையும் வெடிச்சுட்டு இருக்கு ஸ்டாலின் ஆட்சி அதிகாரத்தில் ஒத்து வராது அப்படின்னு சொல்றாரு அவங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் கூட்டணி மற்ற எல்லாத்துக்குமே அவங்க தனி அணி அவங்க மட்டுமே ஒரே அணி வெல்வோம் ஒன்றாக ஆனா வரும் வெல்த் எல்லாம் பார்ப்போம் தனியாக அந்த வெல்வோம் ஒன்றாக என்றது இதுதான் சீக்கிரம் புரிய வேண்டிய எங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன் உங்களோட நான் இருக்கேன் நம்மளோட நம்ம மக்கள் இருக்காங்க இதுக்கு மேல என்ன வேணும் கான்பிடண்டா இருக்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்